Simbudevan இயக்கத்தில் காமெடி கிங் யோகி பாபு நடிப்பில் போட் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் திரையரங்குகளில்.
குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா தனது பதக்க வேட்டையை இன்று துவங்கியுள்ளது. மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் manu bhaker வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலமாக பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் முதல் பதக்கத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். இருபத்தி இரண்டு வயதான manu bhaker துப்பாக்கி சுடுதலில் முதல் முறையாக பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை என்ற சாதனையை படைத்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் தொடரின் இரண்டாவது நாள் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைய நாள் தொடங்கியது முதலே இந்திய ரசிகர்கள் பலரும் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதல் ஆட்டம் எப்போது தொடங்கும் என்று எதிர்பார்த்திருந்தனர். ஏனென்றால் இதன் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனை manu bhaker தகுதி பெற்றார். தகுதிச் சுற்றில் ஐநூத்தி எண்பது புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடத்தில் நிறைவு செய்தார். இந்த நிலையில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதலின் இறுதிப் போட்டியில் எட்டு பேர் பங்கேற்றனர். இதன் முதல் ஐந்து ஷாட்களுக்கு பின்னர் manu bhaker இரண்டாவது இடத்திற்கு முன்னேறினார். இதன் பின்னர் பத்து ஷாட்களுக்கு பின் manu bhaker மூன்றாவது இடத்தில் இருந்தார். பத்து ஷாட்களுக்கு பின் ஒவ்வொரு வீராங்கனையாக எலிமினேட் ஆகத் தொடங்கினர். பதினைந்து ஷாட்களுக்கு பின்னரும் manu bhaker நூத்தி ஐம்பது புள்ளி ஏழு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் தொடர்ந்து வந்தார். தொடர்ந்து டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கலம் வென்ற ஜியாங் வெளியேறினார். கடைசி ஐந்து வீராங்கனைகள் மட்டுமே போட்டியில் இருந்த நிலையில் சீனாவின் லீசு வெளியேறினார். இதன் பின் கடைசி நாலு வீராங்கனைகளுக்கான போட்டியாக உருவாகியது. தொடர்ந்து சீனாவின் டூவின் வெளியேறிய நிலையில் இந்தியாவின் மனு பக்கருக்கு பதக்கம் உறுதியானது. தொடர்ந்து இருபத்தி ஓராவது ஷாட்டில் manu bhaker பத்து புள்ளி ஒன்று புள்ளிகள் பெற்று இரண்டாவது இடத்திற்கு முன்னேறினார். அதன் பின் இருபத்தி இரண்டாவது ஷாட்டில் manu bhaker பத்து புள்ளி மூன்று புள்ளிகள் பெற்ற நிலையில் கொரிய வீராங்கனை கிம் பத்து புள்ளி ஐந்து புள்ளிகள் பெற்று மீண்டும் இரண்டாவது இடத்திற்கு சென்றார். இதன் காரணமாக இந்தியாவின் manu bhaker வெண்கல பதக்கத்துடன் வெளியேறினார். தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை கொரிய வீராங்கனைகள் வென்றனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம் வென்று கொடுத்த மனு பக்கருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற டோக்கியோ ஒலிம்பிக்கில் இவர் பதக்கம் வெல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் துப்பாக்கி பழுதானது, பயிற்சியாளருடன் கடைசி நிமிடத்தில் ஏற்பட்ட மோதல் ஆகிய காரணங்களால் இவரது பதக்க வாய்ப்பு பறிபோனது. அதனைத் தொடர்ந்து தற்போது பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக்கில் இவர் பதக்கம் வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
சிம்புதேவன் இயக்கத்தில் காமெடி கிங் யோகி பாபு நடிப்பில் போட் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் திரையரங்குகளில்.
குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும்.